Seetharaman serial September twelve எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துலாங்க. மகா அர்ச்சனா ரெண்டு பேரும் சேர்ந்து மீராவை விஷாலை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கன்வின்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒருவேளை நீ இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கலைன்னா சத்யனை நீ உயிரோடவே பார்க்க முடியாது. ஏன்னா விஷால் எந்த எல்லைக்கும் துணிஞ்சவன், அவனுக்கு இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. உனக்கு சத்யன் உயிரோடு வேணும்னா நீ விஷாலை கல்யாணம் பண்ணிக்கணும், அவ்வளோதான் அப்படின்னு மகா வந்து மீரா கிட்ட சொல்ல மீராவும் அழுதுகிட்டே நிற்கிறாங்க. நீ அழுதுகிட்டு அமைதியாக நிற்கிறத பார்த்தா உனக்கு இதில் சம்மதம்னு சொல்லி நான் எடுத்துக்கிறேன். நாங்கள் வந்து இங்கே பேசிட்டு போன விஷயம் எக்காரணத்துக்கு கொண்டு அந்த தையல்காரிக்கு தெரியவே கூடாது. அப்படி மட்டும் தெரிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் சத்யாவை நீ உயிரோட பார்க்கவே முடியாது. சொல்ல மாட்டேன்னு நம்பி நாங்கள் இங்கேருந்து கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு மகா அர்ச்சனா விஷால் மூணு பேரும் சேர்ந்து அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் மீரா சத்யனை பார்த்து அழுதுகிட்டே நிற்கிறாங்க. கரெக்டாக சீதா ராம் துரை மூணு பேரும் வராங்க. அக்கா, நாங்கள் வர்ற வழியில் கோவிலில் சத்யன் பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தோம், நீங்களே இந்த பிரசாதத்தை கொண்டு போய் சத்யனுக்கு வச்சு விடுங்க அப்படின்னு சீதா சொல்ல உள்ளே விடமாட்டாங்க சீதாங்கிறாங்க மீரா. அக்கா நீங்கள் சொல்லிட்டு உள்ளே போங்க அப்படின்னு சீதா சொல்ல சரின்னு மீராவும் உள்ளே போகிறாங்க. ஏமா நீங்கள் இங்கே உள்ளே எல்லாம் வரக்கூடாதுமா, முதல் வெளியே போங்க அப்படின்னு அங்கே இருக்கிற நர்ஸ் சொல்ல, இல்லைங்க நான் இந்த பிரசாதத்தை மட்டும் வச்சு விட்டுட்டு போயிடுறேன் அப்படின்னு மீரா சொல்ல சரிங்கிறாங்க அந்த நர்ஸ். சரின்னு மீராவும் போய் சத்யனோட நெத்தியில் குங்குமத்தை வச்சு விட்டு, இந்த குங்குமத்தை நீங்கள் என் நெத்தியில் வைக்கணும்னு தான் இவ்வளோ நாள் காத்துட்டு இருந்தேன், நீங்கள் நல்லா இருக்கணும் சத்யா, நீங்கள் நல்லா இருப்பீங்க, நான் உங்களை விட்டு போகிறேன் சத்யா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எந்திரிச்சு மீரா வெளியே வந்துடுறாங்க. மீரா அழுதுட்டு வர பார்த்த சீதா, என்னக்கா எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்கீங்க, அழாதீங்கக்கா, கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி உங்களுக்கும் சத்யனுக்கும் கண்டிப்பாக நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன். நம்ம எல்லாரும் சேர்ந்து வீட்டுக்குள்ளே ஒரே குடும்பமாக இருந்தாலும் ஆனால் ரெண்டாக பிரிஞ்சு தான் வாழ்ந்துட்டுருக்கோம். நான், நீங்கள், பாஸ், அங்கிள் நாலு பேரும் ஒரு குடும்பம், அவங்கெல்லாம் ஒரு குடும்பம். உங்களுக்காக நாங்கள் இருக்கோம், எங்கள் உயிரை கொடுத்தாவது உங்களுக்கும் சத்யனுக்கும் நாங்கள் கல்யாணம் பண்ணி வைப்போம் அப்படின்னு சீதா சொல்ல, ஆமாம் மீரா, தயவு செஞ்சு மனசை விட்டுறாதீங்க, நம்பிக்கையோடு இருங்க, கண்டிப்பாக சத்யன் குணமாயிருவாரு அப்படின்னு ராம் துரை ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க மீராக்கு. நைட் சீதா துரை ராம் மூணு பேரும் தூங்கிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல மீரா மகா சொன்னதெல்லாம் அப்படியே யோசிச்சு பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் சத்யனையும் போய் டோர் வழியே அப்படியே எட்டி பார்க்குறாங்க. நம்ம இங்கேருந்து சொல்லாமல் கிளம்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து மீரா கிளம்பி வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே வாட்ச்மேன் பார்த்துட்டு என்னம்மா இந்த நேரத்தில் அப்படின்னு சொல்லி கேட்க ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மீரா உள்ளே போயிடுறாங்க. அர்ச்சனா பார்த்துட்டு மகா அந்த மீரா வரா அப்படின்னு சொல்ல சுபா சேது எல்லாம் மீரா உள்ளே வர்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. மீரா உள்ளே போனதுமே வந்துட்டியா, வா வா, நீ மட்டும் தனியாக தானே வந்த அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் நீங்கள் அப்படி தானே சொல்லியிருக்கீங்க அப்படின்னு மீரா சொல்ல, சரி நாங்கள் சொன்ன விஷயத்தெல்லாம் அவளுக்கு சொல்லலைல்ல, அவளுக்கு தெரியாதுல்ல அப்படின்னு மகா கேட்க, யாருக்கு அப்படின்னு மீரா கேட்க, அதான் அந்த தையல்காரிக்குங்கிறாங்க அர்ச்சனா. இல்லை தெரியாது, ஒருவேளை நான் சொல்லிட்டாதான் நீங்கள் சத்யனை கொன்றுவேன்னு சொல்லியிருக்கீங்கல்ல, நான் யார்கிட்டயும் சொல்லாம தான் வந்தேன் அப்படின்னு மீரா சொல்லிட்டு இருக்கு. இப்போதான் எங்களுக்கு தங்கச்சியா நீ நடந்துக்கிற அப்படின்னு சேது சுபாஷ் ரெண்டு பேரும் சொல்லிட்டு இருக்க, இப்போதான் வாழ்க்கைனா என்னன்னே உனக்கு புரியுதுங்கிறாங்க மகா. சரி, நீங்கள் சொன்னதை நான் கேட்டேன், இப்போ நீங்கள் எல்லாரும் சேர்ந்து எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுங்க அப்படின்னு மீரா கேட்க, என்ன சத்தியங்கிறாங்க மகா. இந்த கல்யாணத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக என் சத்தியனுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, அவரை நீங்கள் பழி வாங்கவும் கூடாது, அவரை நிம்மதியாக நீங்கள் வாழ விடணும் அப்படின்னு மீரா சொல்ல, சத்தியனெல்லாம் எனக்கு ஒரு ஆளே கிடையாது, என்னோட அந்தஸ்துக்கு நான் அவனையெல்லாம் பெருசாக எடுத்துக்கவே கூடாது, நீ அவனை விரும்பினேங்கிற ஒரே காரணத்தினால தான் அவனையெல்லாம் நான் சீண்டி பார்க்க வேண்டியதாக போச்சு, சரி எங்கனால அவனுக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு மகா சொல்ல, சத்தியம் பண்ணுங்கிறாங்க மீரா. சரின்னு மகாவும் சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க. சரி, அந்த சத்தியன் வந்து உனக்கு முகூர்த்த புடவை எடுத்து கொடுத்தான்ல, அது இருக்குல்ல, சரி கடைசி ஆசையா அதையே நீ கட்டிக்கோ கல்யாணத்துக்கு அப்படின்னு சொல்ல மீரா அழுதுகிட்டே அப்படியே மேலே போகிறாங்க. அதுக்கு முன்னாடி சேது சுபாஷ் ரெண்டு பேர்த்தையுமே பார்த்து, இதுக்கு மேலே ஒரு ஜென்மம் இருக்கான்னு எனக்கு தெரியல, ஒரு வேளை அப்படி இருந்தால் நான் பொண்ணாக மட்டும் பிறக்கவே கூடாது, அதுவும் அப்படியே பிறந்தாலும் அண்ணனுக்கு இல்லாத வீட்டில் தான் நான் பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போயிடுறாங்க. அடுத்ததான் மகா, அர்ச்சனா, சேது, சுபாஷ், அதுக்கப்புறம் வாட்ச்மேன் செல்வி, அவங்க மூணு பொண்ணுங்க எல்லாருமே சேர்ந்து கல்யாணத்துக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. விஷாலையும் கூட்டிகிட்டு வந்து மணமகன் கெட்டப்பில் உட்கார வச்சிடறாங்க. இந்த விஷயம் எக்காரணத்துக்கு கொண்டும் வெளியே போவே கூடாது அப்படின்னு வாட்ச்மேனை வார்ன் பண்ணுறாங்க மகாவும் அர்ச்சனாவும். செல்விக்கிட்டேயும் அதே மாதிரி சொல்கிறாங்க, ஒரு வேளை அப்படி சொன்னீங்கன்னா உங்கள் உயிர் போயிருங்கிறாங்க மகா. இல்லைம்மா நான் கண்டிப்பாக சொல்லவே மாட்டேங்கிறாங்க வாட்ச்மேன். எப்படி இருந்தாலும் கடவுள்னு ஒருத்தர் இருக்கார், அவர் எல்லாத்தையும் பார்த்துப்பாரு அப்படின்னு மனசுக்குள்ளேயே யோசிச்சுட்டு இருக்காங்க வாட்ச்மேன். இந்த ஐயர் ரொம்ப ராசியான ஐயர், இவர் தான் என்னோட ரெண்டாவது கல்யாணத்தையும் நடத்தி வச்சாரு அப்படின்னு விஷால் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ மீராக்கும் கூடிய சீக்கிரம் அவங்க வீட்டில் ஃபோட்டோ மாட்டிடுவாங்க போல இருக்கேன்னு யோசிக்கிறாங்க அர்ச்சனா. சரி, மூன்றரை டு அஞ்சு மணி வரைக்கும் பிரம்ம முகூர்த்தம், அதுக்குள்ள கல்யாணத்தை பண்ணிடலாம், பொண்ணை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு ஐயர் சொல்ல ராம் தங்கச்சிங்க மூணு பேரும் மீராவை கூட்டிட்டு வர்றதுக்காக போறாங்க. இன்னொரு பக்கம் சீதா எந்திரிச்சு பாக்குறாங்க, மீராவை காணோனதும் எல்லா பக்கமும் தேடி பாக்குறாங்க. அதுக்கப்புறம் ஃபோனில் கால் பண்ணி பாக்குறாங்க, சுவிட்ச் ஆஃப்னு வருது. சரின்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே நம்ம டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது, உடனே நம்ம பாஸ் எழுப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராம் துரை ரெண்டு பேர்த்தையும் எழுப்புறாங்க. பாஸ் மீராக்காவை காணோம் அப்படின்னு சொல்ல, அவங்க எங்காவது ரெஸ்ட் ரூம் போயிருப்பாங்க அப்படின்னு ராம் சொல்ல, இல்லைங்கிறாங்க சீதா. ஒரு வேளை காலையில் பண்ண மாதிரி எங்காவது மாடிக்கு ஏதாவது போயிட்டாங்களோ அப்படின்னு சீதா சொல்ல, இல்லை இல்லை நான் வாட்ச்மேன் கிட்ட சொல்லி அலர்ட் பண்ணிட்டேன், அதனால மீராவை கண்டிப்பாக அவங்க எங்கேயும் விட மாட்டாங்க அப்படின்னு ராம் சொல்ல, சரின்னு ஒரு நிமிஷம் அப்படியே ரிலாக்ஸ் ஆகுறாங்க துரையும் சீதாவும். சரி நம்ம உடனே டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீட்டுக்கு கால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாட்ச்மேனுக்கு கால் பண்ணுறாங்க சீதா. அண்ணா அங்கே மீராக்கா வந்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம்மா வந்தாங்க, நைட்டு பன்னெண்டு மணி இருக்கும் அப்போ வந்தாங்க, வந்துட்டு அவங்க பாட்டுக்கு அமைதியாக உள்ளே போயிட்டாங்கங்கிறாங்க வாட்ச்மேன். ஏம்மா அவங்க வந்த விஷயம் உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லைண்ணா தெரியும், இருந்தாலும் அவங்க வீட்டுக்கு கரெக்டாக வந்து ரீச் ஆயிட்டாங்களான்னு சொல்லி தான் கால் பண்ணேன் அப்படின்னு சீதா சொல்ல, சரிங்கிறாங்க வாட்ச்மேனும். அதுக்கப்புறம் சீதா ஃபோனை கட் பண்ணதும் ஒரு வேளை ட்ரெஸ் ஏதாவது மாற்ற போயிருப்பாங்களோ அப்படின்னு துரை சொல்லிட்டு இருக்க, இப்போ இருக்கிற மனநிலையில அவங்க ட்ரெஸ் எல்லாம் மாற்ற மாட்டாங்க, எனக்கு ஏதோ ஒரு மாதிரி குழப்பமா இருக்குது, படபடப்பாக இருக்குது அப்படின்னு சீதா சொல்ல, சீதா எதுக்கும் பயப்படாத, நீ ரிலாக்ஸாக இரு, கண்டிப்பாக அவங்க எந்த விதமான தப்பான முடிவும் எடுக்க மாட்டாங்க அப்படின்னு ராம் சொல்ல, சரின்னு சொல்லி சீதாவும் அப்படியே ரிலாக்ஸ் ஆகுறாங்க. அதோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.